World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவினுடைய தகவல் தொடர்பு அமைப்பாளரும் எனது அன்பு தம்பியுமான உயர்திரு ஜெய் சக்திவேல் ஐயா அவர்கள் வந்து முருகனின் அறுபடை வீடும் ஜோதிட ரகசியமும் அப்படின்ற ஒரு தலைப்பில் உணவு இடைவேளைக்கு முன்னாடி தன்னுடைய சொற்பொழிவு வந்து ஆட்ட இருக்கிறார். இப்போ தான் வந்து சக்தி வேலோடு சேர்ந்து வந்திருக்க வேண்டிய தருணம். சக்தி தனியாக தான் வந்து, சக்தி வரல, வேல் மட்டும் வந்திருக்குது. சக்தி வீட்டுக்கு போயிருக்குது, வந்துடுவாங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நாற்பத்தேழாவது நம்முடைய மாதாந்த கருத்தரங்கம் வந்து முருகனின் அறுபடை வீடான மூன்றாம் படையில் திரு ஆவினங்குடி என்ற பழனியில் வந்து நடந்துட்டுருக்கு. இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் நம்முடைய ஜோதிட ஆழ்வர்களும் ஜோதிட மாணவர்களும் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயாவுக்கும் இந்த நம்முடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பணி அண்ணாவுக்கும் தர்மசாஸ்தா மற்றும் தர்மசாஸ்தா சேவா மற்றும் குழு உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய த தாய் தந்தையை வணங்கி என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி என் உரையை வந்து தொடங்குறேன். அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து ஐயா வந்து ஒரு டாபிக் கேட்டார், பழனியில் நடக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ எனக்கும் ப பழனிக்கு ரொம்ப வந்து ஒரு இது இருக்குது, கனெக்ஷன் இருக்குது. முதல்ல பண்ணால் என்னோடய பேர் வந்து சக்திவேல், ஜெய் சக்திவேல். என்னோடய அப்பா பேர் வந்து பழனி. ஸோ இதுலேருந்தே வந்து ஒரு நல்ல கலெக்ஷன் வந்துட்டு வேணும்னு சொல்லியிருந்தேன்னா, அது இல்லாமல் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமனார் பேர் வந்து முருகன். ஸோ அப்படியே வந்து சக்தி, முருகன், பழனி எல்லாம் வந்து ஒரே காம்பினேஷன் இருக்குல்ல, இந்த டாபிக் எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த டாபிக் எடுத்திருக்கேன். முதல்ல வந்து என்னென்னா, இந்த நம்மளுடைய அறுபடை வீடுகளில் மு முருகரை பற்றி நம்ம பார்க்கும்பொழுது என்னென்னா, முருகா என்றாலே வந்து என்னென்னா, முருகா என்றாலே அழகென்ற சொல்லுக்கு முருகர் தான், சரிங்களா? முருகன் வந்து இந்த ஆறு படையிலுமே வந்து எப்பவுமே அழகாக தான் இருப்பார். எப்பயும் ஒரு வந்து வார்த்தை இருக்கும், அகத்தின் அழகு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து என்னது அகம் வந்து ரொம்ப வந்து சுத்தமாகவும் இருக்குது. அதனால தான் வந்து முருகர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து முருகரை மு முருகர் மாதிரி எனக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும், முருகர் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் என் பேர் முருகர். எங்கள் மாமியார் வேண்டியிருக்காரு போல் இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு.
ஸோ இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த பழனியில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நம்மளுடைய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு போகர் என்ன பண்ணியிருந்தாருன்னா நவபாஷாணமான, ஓகேங்களா, ஒன்பது வகையான நவபாஷமானமான அந்த இதில் வந்து முருகர் வந்து செஞ்சாங்க. கிட்டத்தட்ட வந்து நாலாயிரம் வந்து நாலாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த மூலிகையை வச்சு அந்த மூலிகையை வந்து நம்ம முருகர் செஞ்சாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த ஓலைச்சுவடி எழுதி வைக்கலாம். இந்த மருந்தில் என்ன பண்ணியிருப்பாங்க முற்காலத்தில், ஃபஸ்ட்டு ஓலைச்சுவடி எழுதி வச்சுருப்பாங்க, இது வந்து பிற்காலத்தில் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணார், இந்த ஓலைச்சுவடிகள் வந்து அழிஞ்சு போடலாம், ஸோ இந்த மருந்து நான் செய்கிற மருந்து வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போகர் வந்து என்ன பண்ணியிருந்தார், நம்முடைய நவபாசனான முருகர் வந்து இங்கே பழனி வந்து செஞ்சு வச்சிருந்தார். இப்போ அதுதான் நம்ம வந்து இப்போ ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டைம் வந்து நம்ம பழனி போகிறதெல்லாம் நீங்கள் நைட்டு வந்து சந்தன அபிஷேகம் போட்டு அடுத்த நாள் வந்து கொடுப்பாங்களா இல்லையா, அது வந்து அவ்வளோ ஒரு மருந்து, சரிங்களா. அதே மாதிரி வந்து போகர் வந்து என்ன பண்ணார், டோட்டலாக வந்து ஒரு மூணு விதமான வந்து ஒரு நம்முடைய சிலையை வந்து செஞ்சார். மொதல் சிலை வந்து என்னென்னா நமக்கு வந்து பழனி எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது சிலை யாருங்க தெரியுமா? ரெண்டாவது சிலை எங்கே இருக்குன்னா கொடைக்கானல் இருக்கிற முருகன், சரிங்களா, அது ஒன்று இருக்குது. மூணாவது சிலை வந்து அது என்னென்னா அந்த விடை எங்கனே தெரியல, சிலை எங்கனே தெ தெரியாமல் இருந்திருக்கு. ஸோ அது வந்து எங்கன்னா ஒருவேளை சில இது சொல்கிறாங்க, அவருடைய சதுரியில் இருக்குது அப்படின்னு ஒரு வதந்திகள் போயிட்டுருக்கு, இன்னொன்று வந்து அவருடைய சமாதியிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து ஒரு கிளியரான பிக்சர் இல்லை, சரிங்களா. இப்போ பொதுவான வந்து ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன சொல்லலாம், திருப்பரங்குன்றம். அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவர் இந்த ஆறு படை வீடுகள் வெவ்வேறு காலகட்டத்தால் வெவ்வேறு இதான ரீசனை உருவானது, சரிங்களா. அதை நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து முதல் படை வீடு வந்து திருப்பரங்குன்றம். அங்கே வந்து என்ன பண்ணியிருப்பார், யாரை ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணியிருப்பார் ஃபஸ்ட்டு? ஆ தெய்வானியோட வந்து முதல்ல வந்து கல்யாணம் நடப்பீங்க. அப்போ என்ன அர்த்தம், யாராருக்கெல்லாம் கல்யாணம் நடக்கலைன்னா முதல்ல வந்து அங்கே போயிட்டு வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் போயிட்டு வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், சரிங்களா. எனக்கு நானும் அங்கே போயிருந்தேன், கல்யாணம் நடக்க கண்டிப்பாக நான் போயிருந்தேன். எனக்கு வந்து இவர் புருஷோத்தம் ஐயா கூட சொல்லியிருந்தார், ஐயா நீங்கள் போயிட்டாங்க போயிட்டாங்க உங்கள் வயதுக்கேற்ற விலக்கு போட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆமாவே இல்லையா சொன்னீங்களே ஐயா திருப்பதி, அவர் அவர் தான் சாட்சி இதுக்கு வந்து, சரிங்களா. அதே மாதிரி வந்து இரண்டாம் படை வீடுனா திருச்செந்தூர். திருச்செந்தூர் பொதுவாக வந்து என்னென்னா நம்மளுடைய அங்கே என்ன கோலத்தில் இருப்பார்? ஒரு போர் படை தளபதி, அந்த இதில் வந்து படைகளை அழித்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து சூரனை வந்து வதம் பண்ணி ஒரு உக்கிரமான கோவத்துலேருந்து, சரிங்களா, உக்கிரமான கோவத்தில் இருப்பார். சரிங்களா? இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா மற்ற அந்த ஆறு படை வீடுகளும் எல்லா படையிலுமே வந்து மலை மேலே இருக்கும். சரிங்களா? இது ஒரு படை மட்டும்தான் வந்து திருச்செந்தூர். எல்லாருமே பாருங்கள் ஸ்டேட்டஸ்லேயும் சொல்லிட்டு முருகா முருகான்னு போடுவாங்க. ஆனால் வந்து திருச்செந்தூர் தான் மெயினாக வந்து ஹைலைட் பண்ணுவாங்க. ஸோ இது என்னன்னா இருக்கிற வந்து உங்களுக்கு எல்லாம் என்ன என்னென்ன பிரச்சனை வருது, நோய் வருது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது வந்து நீங்கள் பொதுவாக வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்து வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. சரிங்களா? அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து பழனி. சரிங்களா? இங்கே வந்து என்னவா இருக்கார், என்ன கோலத்தில் இருக்கார்? ஆண்டி கோலத்தில் இருக்கார். இதாக தான் ஐயா வந்து சொல்லணும் பாயின்னு நினைக்கிறேன். அதை பற்றி அது வேற ட்ராக், இது வேற ட்ராக். நான் வந்து சொல்லிடுறேன். என்னென்னா இப்போது இங்கே வந்து ஆண்டி கோலத்தில் இருக்கிறனால ப யார்கிட்ட நம்மளுடைய சிவபெருமானுடைய தந்தைக்கிட்ட வந்து கோச்சிக்கிட்டு வந்திருக்காரு இல்லையா? கோச்சிட்டு வந்து ஒரு பழத்துக்காக வந்தவர். தந்தை வந்து யாருக்கு உபதேசம் பண்ணுவார்? முருகருக்கு வந்து உபதேசம் பண்ணுவார். சரிங்களா? உபதேசம் பண்ணி அந்த பழனி பழனி அந்த ஞானம் பழம், அந்த ஞான பழத்துக்கான வந்தது தான் பழனின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாமிர்தம் ரொம்ப ஃபேமஸ். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு இருக்கிற தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து கண்டிப்பாக வேண்டிக்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து இதாகிடும். சரிங்களா? சரியாயிடும். அதே மாதிரி வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் படை வீடு. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமிமலை. சுவாமிமலையில் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கார் அங்கே வந்து என்னவா இருக்கார்? ஆ இங்கே ஒரு பேர் வந்து என்ன பேருன்னா தகப்பன் சுவாமின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சரிங்களா? இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓம் என்ற ஒரு பிரணவ மந்திரம் வந்து உருவான இடம். சரிங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வந்து தன்னுடைய அப்பாவுக்கே உபதேசம் பண்ணி இது பண்ணி வரோம். நானும் எங்கள் அப்பாவுக்கு அது உபதேசம் பண்ணுகிற ஒரு டைமாக இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஸோ வந்து இப்போ வந்து ஐந்தாம் படை வீடான பார்த்தீங்கன்னா திருத்தணி. பொதுவாக வந்து திருத்தணி பார்த்தீங்கன்னா என்னென்னா அங்கே வந்து என்னென்னா வள்ளியும் தெய்வானை வந்து இது பண்ணிப்பார். இங்கே வந்து என்ன யாரோட இருக்கார்? தெய்வானியோட சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு போயிட்டு ஒரு அமைதி நிலையில் இருப்பார். சரிங்களா? ஒரு வந்து தியான நிலையில் இருப்பார். அதே மாதிரி வந்து இங்கே திருத்தணிக்கு பார்த்தீங்கன்னா யாராருக்கெல்லாம் வந்து ரெண்டாவது கல்யாணம், ஃபஸ்ட்டு கல்யாணம் இதாகிட்டு ரெண்டாவது கல்யாணம் வந்து பண்ணுற நிலைமையில தான் போவாங்க. அதுக்கு வந்து நம்ம கோபிநாத்தை ஆன்றாரு. ஸோ அந்த மாதிரி நிலைமையில போங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து கடைசியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை தான் வந்து இருக்கிறதுல வந்து வள்ளியும் இருப்பாங்க, தெய்வானும் இருப்பாங்க. அந்த ஒரு காட்சியை நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஐயா ஆ புதன் ஸ்தலம்.
ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஜென்ரலாக அப்டேட் பண்ண இதுமாரி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு டென் மினிட்ஸ் தான், சரிங்களா? ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தி திருப்பரங்குன்றம் வந்து போகிறீங்கன்னா போயிட்டு வரும்போது வெளியே பார்த்தீங்கன்னா அந்த சதுரகிரிநாதர் வந்து கொஞ்சம் சாஞ்சிருப்பார். கீழே பார்த்தீங்கன்னா வந்து அகத்தியர் மாமுனிவர் வந்து பிடிச்சிருக்க மாதிரி ஒரு இது இருக்கும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது. ஸோ அந்த இது வந்து ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு நீங்கள் முக்கியமான இது மட்டும் போகும். அது வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தூணில் பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்கும், சரிங்களா? அதை வந்து கண்டிப்பாக வந்து வணங்கிட்டு வாங்க. ஏன்னா வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரகசியமான யாருமே வழிபடாத ஒன்று, கண்டிப்பாக எல்லோரும் வழிபடுங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், திருச்செந்தூர் முருகனா வந்து அன்றைக்கி நைட்டே போயிட்டு நம்ம கடலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நாளைக்கிழமை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முருகனை த- தரிசனம் போய் தான் இது இல்லை. ஆனால் வந்து அப்படி பண்ணக்கூடாது. என் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு, என்ன பண்ணால் நீங்கள் வந்து முன்னாள் நாள் நைட்டே வந்து போயிடுங்க. போயிட்டு வந்து ஒரு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு, எங்கே ஸ்டே பண்ணுங்க, கடலில் வந்து அப்படியே வந்து படுங்க, சரிங்களா? கடலில் வந்து கடலுக்குள்ளே இல்லை, மணலில். ஸோ அங்கே படுத்துட்டு நல்லா உறங்கிட்டு காலையில் இருந்தோடனே என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு நாளைக்கிழமை குளிச்சிருங்க. என்ன நாளைக்கிழமை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வள்ளி தேவனை பார்த்துட்டு முருகனை பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இருக்கிற வந்து அனைத்து பிரச்சனைகளும், சரிங்களா, அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரும். இருக்கு உங்க- உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து எவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு தி- தி- திருச்செந்தூரில். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ப- பழனிக்கெலாம் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து. ஏன்னா பொதுவாக வந்து ஏன்னா பழனிக்கு வந்து நீ ஒரு ஞானஸ்தலம் சொல்லுங்க, எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டு போன இடம் தான், சரிங்களா? அதுமாதிரி வந்து லைஃப்பில் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை, சரிங்களா? ஒரு அஹ், எல்லாமே இழந்த நிலையில் இருக்க, நான் அதுலேருந்து திரும்ப மீண்டு வரணும் அப்படின்னு சொல்கிற இதுதான் வந்து பழனி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்பொழுது வந்து அஹ், போய் வந்து ஒரு து துற வாழ்க்கை தான் இருக்குது, எனக்கு திரும்ப நான் வாழ்க்கையில் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லும் போது பழனி என்ற கோயிலுக்கு போயிட்டு நல்லா வந்து வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் வந்து அஹ், கெ- கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆறு படை வீடு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து இப்போ என்ன, எ- எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஒரு இப்போ ஒரு சில பேர் வந்து என்னென்னா ஒரு டூர் மாதிரி ஒரு ஆன்மீக டூர் வந்து போகிறீங்க, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இது இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அஹ், முதல் பிள்ளை வீடு நம்ம வந்து அஹ், திருப்பரங்குன்றம் அப்படி அப்படி ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை வந்து வேறு மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கும். ஸோ முதல்ல எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் வழிபாடு எடுத்துருங்க. இப்போ அறுபடை வீடுக்கு போகிறோன்னா விநாயகர் வழிபாடு எடுத்துக்கோங்க. விநாயகர் வழிபாடு எடுத்துட்டு முதல்ல வந்து பழமுதிர்ச்சோலை வந்து போயிடுங்க. பழமுதிர்ச்சோலையில் வந்து அப்படியே திருப்பரங்குன்றம் வந்துருங்க, சரிங்களா? திருப்பரங்குன்றம் வந்து பழனி வந்துருங்க. பழனியிலேருந்து திருத்தணி, திருத்தணியிலேருந்து பார்த்தீங்கன்னா சுவாமிமலை, சுவாமிமலைலேருந்து திருச்செந்தூர் வந்துங்க, சரிங்களா? இன்னொரு டைம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு எடுத்துட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, சுவாமிமலை, திருச்செந்தூர். கடைசியாக வந்து இந்த ஒரு இதில் வாங்க. இந்த நான் சொன்ன ஃபார்மேட்டை அப்படியே நீங்கள் கூகுள் மேப்பில் வச்சு பாருங்கள். கூகுள் மேப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஓம் என்ற ஒரு இது வந்து வரும், சரிங்களா? அந்த பிரணவ மந்திரம் இருக்கிறதுலே வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு வந்து மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம், சரிங்களா? அந்த ஓம்ன்றது தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக. அந்த ஓம் சொல்லி பாருங்கள், நீங்கள் சொல்லி பாருங்க ஒரு டைமு ஓம், அப்படியே வந்து அடி வயிற்றுலேருந்து அந்த இது ஓம் இது இது உருவாகும், சரிங்களா? ஸோ அந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ணுங்கள். இப்போ என்னென்னா ஒவ்வொரு ராசிக்கு வந்து ஒவ்வொரு இந்த அறுபடை வீடு அமைஞ்சு எப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இது வச்சுக்கோங்க. இது வந்து ஜாதக ரீதியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு இந்த மேச ராசிக்கு சொல்கிறேன். மேச ராசிக்கு வந்து திரு திருச்செந்தூர், சரிங்களா? மேச ராசிக்கு வந்து திருச்செந்தூர். ரிஷப ராசிக்கு வந்து திருப்பரங்குன்றம். மிதுனத்துக்கு வந்து பழமுதிர்ச்சோலை, அந்த ஒரு ஸ்தலத்தை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கடகத்துக்கு வந்து திருத்தணி, சிம்மத்துக்கு வந்து பழனி பழனி முருகன், அப்புறம் வந்து கன்னிக்கு வந்து பழமுதிர்ச்சோலை, அதுக்கப்புறம் வந்து துலாத்துக்கு வந்து திருப்பரங்குன்றமே, ஏன்னா சுக்கிரன் வீடு இல்லையா, திருப்ப அதே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சகத்துக்கு வந்து திருப்பூர் திருச்செந்தூர், தனுசுக்கு பார்த்திங்கன்னா சுவாமி மலை, ம மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா பழனி, கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா திருத்தணி, மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி மலை, சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இதாக காமனாக கிடச்சிது. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஜாதி ரீதியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்கள் லக்னம் எதுன்னு பாருங்கள். உங்கள் லக்னம் எதுன்னு போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு உங்களுக்கு வந்து இப்போ வந்து குழந்தை பாக்கியம் வேணும், சரிங்களா? அப்போ மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் வீடு எது? சிம்மம். அப்போ என்ன இது வர்றாரு? கடவுள் வர்றாரு, பழனி வர்றாரு. ஸோ அப்போ அந்த க அந்த கடவுளை வந்து நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கான குலதெய்வம் இந்த அறுபடை வீடுகள் மட்டும் சொல்கிறேன், அறுபடை வீடுகள் வந்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக வந்து இது கிடைக்கும். அதே மாதிரி வந்து வந்து குழந்தைய சொல்லுறது ஞாபகம் வருது. இப்போ தான் வந்து சஷ்டியில் முடிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து ஆறு நாள் விரதம் இருந்து ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வரும்போது உங்களுடைய கோரிக்கை நிவர்த்திகள் அனைத்தும் நியாயமான கோரிக்கைகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து நிறைவேறும், சரிங்களா? அதுக்கு உதாரணம் நான் கூட, சரிங்களா? நான் வந்து கடந்த முறை வந்து சஷ்டி விரதத்துலேருந்து இந்த முறை இருக்க முடியல. அது வந்து ஏகப்பட்ட இது வந்து ஒரு ஹெல்த் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய மன ரீதியாகவும் சரி, நம்மளுடைய ஸ்டேட்டஸ் ரீதியாகவும் சரி, ரொம்ப வந்து இதாகுது, சரிங்களா? ரிசல்ட் கிடைக்குது. அதில் வந்து நான் சொல்லலை, எனக்கு குருநாதர் வந்து வகுப்பில் சொல்லியிருந்தார், அது நாங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தோம், சரிங்களா? இதே மாதிரி வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு இது இருக்குது, முருகருக்கு வந்து ஒரு மந்திரம் இருக்குது, சரிங்களா? இதே நான் வந்து என்னென்னா சரவண பவ அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது, சரிங்களா? இந்த சரவண பவ வந்து அதே மாதிரி இந்த நம்முடைய ஒவ்வொரு இந்த அறுபடை வீட்டுக்கும் வந்து அப்ளை பண்ண எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன்.
இதில் என்னென்னா ஃபஸ்ட் லெட்டர் வந்து சா, ரெண்டாவது லெட்ரு ரா, அடுத்த லெட்ரு வந்து வா இல்லை இந்த ஆக்கிக்கு போடல ஹா, அது போட்டுக்கோங்க. அடுத்த லெட்ரு வந்து நா, மூணு சொல்லினா, அடுத்து வந்து பா வா, சரிங்களா? இந்த லெட்டரை வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து திருத்தணிக்கு வந்து சான்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? சான்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து திருச்செந்தூருக்கு பார்த்தீங்கன்னா ரா, பழனிக்கு பார்த்தீங்கன்னா ஹா, சரிங்களா? ஹா. அதே மாதிரி சுவாமி விலைக்கு பார்த்தீங்கன்னா நா, திருப்பரங்குன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா பா, சரிங்களா? பழமுதிர்ச்சோலைக்கு பார்த்தீங்கன்னா வா, சரிங்களா? இதை வந்து என்னென்னா நான் முன்ன சொன்னேன்ல அந்த ராசிக்கு அப்படியே வந்து இந்த லெட்டர்ஸ் எல்லாமே வந்து அந்த ஜாதக ரீதியாக அப்படியே வந்து போட்டுக்கோங்க. சா ரா வா ஹான் பாவ, சரிங்களா? என்னென்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேச ராசிக்கு என்ன சொன்னேன், திருச்செந்தூர் சொன்னால் இந்த லெட்டரில் எங்கன்னா சொல்லியிருந்தேன், திருச்செந்தூருக்கு ரா சொன்னேன். அப்போ வந்து அது அந்த லெட்டரை அப்படியே போட்டுக்கோங்க, ரான்னு போட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சொன்னேன், பான்னு சொன்னேன். அப்போ வந்து ரிஷப் ராசியில் பான்னு போட்டுக்கோங்க. பழமுதிர் சோலைக்கு வான்னு சொன்னேன், அது போட்டுக்கோங்க, சரிங்களா? இது வந்து அப்படியே போட்டு வச்சுக்கின்னு எல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. நான் இது ரெண்டும் சொன்னது, சரிங்களா? அது ரெண்டும் நீங்கள் போட்டு வச்சுட்டு உங்கள் ராசிக்கு, சரிங்களா, உங்கள் ராசி லக்னத்துக்கு, சரிங்களா, என்ன வருதோ அந்த லக்னத்தை அப்படியே உங்கள் ஜாதகத்தை வந்து உள்ளே போட்டுக்கோங்க. அது மேலே வந்து உங்களோட சரவண பவன் சொல்லிட்டு அந்த இந்த லெட்டர் அப்படியே போட்டுக்கின்னு இது வந்து உங்கள் ஜாதகமும் இந்த சரவண பவன் வந்து போட்டுட்டு ஒரு சின்ன பேப்பரில் போட்டுட்டு கட் பண்ணி வந்து எப்பயுமே பர்ஸ்லேயே பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கும் பொழுது உங்கள் ஜாதக ரீதியாகவும் உங்களையும் வந்து உங்களை யாரையும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சரவண பவன் ஒரு ஒரு மிகப்பெரிய மந்திரம், சரிங்களா? அந்த மந்திரத்தை வந்து உங்கள் ஜாதகம் இணைக்கும் பொழுது உங்கள் ஜாதக ரீதியான வந்து சில பிரச்சனைகள் நீங்கும். உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், சரிங்களா? அதே மாதிரி வந்து வே வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கும், சரிங்களா? இது வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் நல் சூப்பராக வரும், சரிங்களா? அது பக்கத்துலேயே வந்து நீங்கள் வந்து ஹர்கோணம் போட்டுக்கலாம், சரி, சரிங்களா? ஹர்கோணம் தெரியல, அருகோணத்தில் வந்து சரவண பவன் சொல்லிட்டு போட்டுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போடும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து இதாகும். பொதுவாக வந்து என்னென்னா இந்த இது வந்து பயன்படுத்தி பாருங்கள் எல்லாருமே, கண்டிப்பாக ரிசல்ட் வரும், சரிங்களா? எப்பவுமே வந்து உங்களுக்கு வந்து சரவண பவன் ஆறு எழுத்து தானே, அதே மாதிரி வந்து எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்பப்பெல்லாம் எக்ஸாம்ஸு கிளியர் பண்ணும், அது மாதிரி இதில் அது மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு சரவண பவன் சொல்லிட்டு அந்த இதை வந்து கை கைக்குள்ளே எழுதிக்கலாம். கையில் எழுதி வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து என்னென்னா இப்போ முருகா முருகானவே நம்ம முருகன் என்றால் அழகுன்னு சொல்லிட்டோம். இந்த முருகன் என்ற இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா மூ வருதா, முகுந்தன் சொல்லி வந்துடுது, சரிங்களா? முகுந்தன், ரூணா ருத்ரன், கானா பிரம்மன். ஸோ மூன்று பெரு தெய்வங்களையும் முருகா என்று கூப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜோதிடத்துக்கு ஒரு க கடவுள் இருக்கான முருகன், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா முருகர் என்றாலே தமிழ் கடவுள் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் தமிழ் கடவுள்?
ம் ஸோ பொதுவாக வந்து இந்த த- தமிழ் கடவுள் சொல்லும் போது நம்ம பார்த்தா முருகர் தான், சரிங்களா? முருகரை வந்து நம்ம நிறைய ஸ்பீச்சில் கேட்டிருப்போம். மு- முருகரோடைக்கும் தமிழுக்கும் ரொம்ப வந்து ஒரு இது இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஜாதகத்தில் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது, சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நான் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓகே செவ்வாய் இருக்குது, ஓகே. அப்போது அப்பாவோட நேம் அப்போ பழனி, ஓகே. அப் எங்கள் அப்பா பேர் பழனி தான் வருது, அதனால ரிலேட் பண்ணி ஒரு ஜாதகம் வச்சு நான் பண்ண முடியாதுல்ல. ஸோ இப்போ மனைவி ஜாதகம் வந்திருக்கு, அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஓகே ஒன்பது வந்து செவ்வாய் இருக்குது, ஓகே. அவங்க ஜாதகத்தில் அப்பா பேர் முருகன். ஸோ இந்த மாதிரி ஜாதகத்தை ரிலேட்டாக பார்க்கும்போது முருகர் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நான் ஒரு இது பண்ணேன். அதே மாதிரி வந்து இப்போ என்னென்னா நம்ம அஹ், செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீரிஷம் சி- சித்திரை அவிட்டம் சொல்கிறோமா, இந்த நட்சத்திரம் வந்து பொதுவாக என்னென்னா நமக்கு செவ்வாய்க்கு எந்த அளவுக்கு ரிலேட்டட்னு தாராபலன் எடுத்து பார்க்கலாம். ஸோ பொதுவாக இந்த தாராபலன் வந்து என்னென்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. எல்லாருமே போடலாமா, எல்லாரும் போடலாமா, யார் யார் போடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் ஐயா கூட ஒரு சில ஸ்பீச் சொல்லியிருந்தார் நம்மளுடைய பள்ளிப்பாதையில் இருக்கும்போது, யாரெல்லாம் இந்த க கருங்காலி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்னென்னா, பொதுவாக வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த தொடர்பு இருந்தாலோ தாராபலம் வகையில் உங்கள் ந- ந- ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து சரிங்களா, உங்களை தாராபலம் வகையில் நன்மை பகுதிகள் அந்த மிருகச நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் வரும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப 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 சிறந்தது, சரிங்களா? அது மாதிரி க- கருங்காலி வந்து இப்போது சில நிறைய ஆக்டர்ஸ் போகிறதுனால நீங்கள் பார்த்து போகிறீங்க, அதெல்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் வந்து என்ன சொ- சித்தி பண்ணி போடுங்க. அதே மாதிரி வந்து எது என்னென்னா அது விளைவு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிவகார்த்திகேயன் என்ன பேர் வருது அவருக்கு? பேர்ல வந்து இது வருதா, நமக்கு என்ன பேர் வருது? மு- மு- முருகனோட பேர் வருது. ஸோ அவருக்கு வந்து அ, போட்டுக்க எந்த ஒரு பாதிப்பு இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று ரெண்டு சொல்கிறேன். இப்போ இன்னொரு யார் போட்டிருக்காரு? த தனுஷ் போட்டிருக்காரு, ஒரு பிரச்சனை இருக்குது அவருக்கு குடும்பத்தில். ஸோ இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆராய்ஞ்சி அந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காரு பார்த்து போடும்போது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா அஹ் இதோட அஹ், சரவண பவன் சொல்லியிருந்தல, அந்த சரவண பவத்திலே வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெட்ரு சரவண பவன் அஹ், போட்டுக்கோங்க. அதே வந்து ஃபஸ்ட் லெட்ரு மாற்றி மாற்றி போடுங்க. ஃபஸ்ட்டு சரவண பவ, ர- ரவண பவச, அந்த இது வந்து ஆறு வந்து முப்பத்தாறு உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரிங்களா? அந்த முப்பத்தாறு முறை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து கந்த சஷ்டி படித்த வந்து ஒரு வந்து திருப்தியும் ஒரு முழு இதுவும் கிடைக்கும், சக்தியும் கிடைக்கும், சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுமாதிரி வந்து எந்திரம் சொல்லியிருக்கேன், எந்திரமும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எந்திரம்னா நீங்கள் வந்து இதில் எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. பேப்பரில் வந்து உங்கள் ஜாதகத்தும் நம்மளுடைய அந்த சொன்ன சரவண பவன் ஒரு இது சொன்னேன்ல, ராசிக்கும் அந்த இதுக்கும் சொல்லிட்டு அதை வந்து அப்ளை பண்ணி போடுங்க. ரொம்ப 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 உங்கள் பவர்ஃபுல்லாக வரும், சரிங்களா? ஓகே, எனக்கு இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி என்னுடைய மணிகண்ட ஜெயாவுக்கும் முத்துப்பணி அண்ணாவுக்கும் உங்கள் அனை அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி. என்னுடைய பேர் ஜெய்சக்திவேல். என் நம்பர் வந்து nine zero nine two zero double eight four double seven. நன்றி.
மிகவும் அற்புதம். அதுவும் அந்த தகட்டில் எழுதக்கூடிய விஷயங்களை வந்து அழகாக பேப்பரில் எழுதக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க அந்த சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை நம்மளுடைய ஜாதகத்தோடு எப்படி இணைந்து எழுதுறது அப்படின்ற விஷயங்களை அற்புதமாக சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை பயன்படுத்தலாம். நிச்சயமான ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. மீதியுடைய விவரத்தை வந்து என்னுடைய சொற்பொழிவில் நான் சொல்கிறேன். அற்புதமாக பேசிய நமது சக்திவேல் அவர்களுக்கு சிறப்பு பொன்னாடை போட்டு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.